மரியாதைக்குரிய பெரியவர்களே, பேரன்புமிக்க தாய்மார்களே, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆணிவேராக விளங்கிக் கொண்டிருக்கின்ற கழகத்தினுடைய செயல் வீரர்களே, திரளாக குழுமியிருக்கின்ற மாணவர்களே, இளைஞர்களே, மகளிர் அணியை சார்ந்த சகோதரிகளே, தாய்மார்களே, இங்கு வருகை புரிந்திருக்கின்ற கழகத்தினுடைய அவைத்தலைவர் மரியாதைக்குரிய அருமை அண்ணன் மதுசூதனன் அண்ணன் அவர்களே, இங்கு வருகை புரிந்திருக்கின்ற முன்னாள் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களே, முன்னாள் மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களே, வருகை புரிந்திருக்கின்ற மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர்களே, நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர்களே, உங்கள் அத்துணை பேர்களுக்கும் என்னுடைய பணிவான நன்றி கலந்த நல் வணக்கத்தினை இந்த நல்ல நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மாருடைய நல்லாசியோடு, மாண்புமிகு அம்மாவுடைய வாழ்த்துக்களோடு நாங்கள் அண்ணன் கழகத்தினுடைய அவைத்தலைவர் மரியாதைக்குரிய மதுசூதனன் அவருடைய தலைமையிலே நம்முடைய தமிழகத்தினுடைய ஆளுநர் அவர்களை சந்தித்து
இருக்கின்ற அத்துணை விவரங்களையும் விரிவாக பேசி வந்திருக்கின்றோம். உறுதியாக நல்லது நடக்கும். தர்மம் தன் வாழ்வதை சூது கவ்வும்.
தர்மம்
மீண்டும் உறுதியாக தர்மமே வெல்லும் என்பதை சொல்லி நிறைவு. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.